எக்ஸ்கியூஸ் மீ, இங்க செவன்டீன் டி பஸ் நிக்குமா?
ஆ, இங்கதான் நிக்கும், வெயிட் பண்ணுங்க. எங்கேயோ கேட்ட வாய்ஸ் மாதிரி இருக்கே.
இவனா?
நீயா? வந்துடுச்சு ஆபத்து. ஐயோ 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 ஐயோ, யாரு நான் வாழ்நாள் முழுக்க பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அவளேவா? என்னடா இது சோதனை? கடவுளே, இனிமேல் என்ன நடக்குமோ?
இவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. இவன் ஏன் சென்னைக்கு வந்தான்?
திருச்சியில இவளை பார்த்த பிறகுதான் ஏழரை சனி ஆரம்பிச்சது. கெட்ட பேராச்சு, மூவாயிரம் ரூபாய் பணம் போச்சு. அப்பா பேச மாட்டேங்கிறார், அண்ணனை போலீஸ்ல புடிச்சிட்டு போயிட்டாங்க. சொந்த ஊரை விட்டு, அப்பா அம்மா விட்டு, ஃப்ரெண்ட்ஸை விட்டு அனாதையா வந்து நிக்கிறேன். இங்கேயும் வந்துட்டாலே முழிக்கிறத பாரு. இங்க நான் என்ன பண்ண போறேனே தெரியல. அதுக்குள்ள அடுத்த சோதனையா? பஸ் வந்தோடனே எஸ்கேப் ஆயிடணும். ஆ, அப்ப ஆபத்தோடா காப்பாத்திட்ட. பஸ் வந்துருச்சு. வாசு அப்பிட்டாய்க்கோ.
முன்னாடி போங்கப்பா.
ஒரு டூ பிப்டி கொடுங்க.
டூ பிப்டியா? டூ பிப்டின்னு கேட்க தெரியுது இல்ல, சில்லறையா கொடுக்க தெரியாதா?
சாரி சார், சேஞ்ச் இல்ல.
வர்றவங்க எல்லாம் இதையே சொல்லுங்கப்பா. சரி சரி தரேன், முன்னாடி போ. அடுத்த டிக்கெட் யாருங்க யாருங்க முன்னாடி யாருங்க? போங்கப்பா, உள்ள போங்கப்பா. பாத்தா அடுத்து எங்கம்மா போனோம்?
ஒரு லிபர்ட்டி.
லிபர்ட்டியா? அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் சில்லறை இல்லைங்கிறேன். நீ ஐம்பது ரூபா நோட்டை நட்டுற, ஐநூறு ரூபா நீட்ட வேண்டியதானே?
சாரி சார், நான் சென்னைக்கு புதுசு.
வர்றவங்க எல்லாம் இதையே சொல்லுங்கம்மா.
அதே வாய்ஸ்.
இந்த ப்ளூ ஷர்ட் போட்டுருக்காரு, அப்புறம் லிபர்ட்டி தான் இறங்குறாரு. அவர்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் சில்லறை மாத்தி கொடுத்துரு.
ஆ, அவளேதான். ஐயோ, ம், இன்டர்வியூக்கு போறோம். இவன் முகத்துல வேற முழிச்சிட்டோம். என்ன ஆக போதோ?
இவனை பார்த்தாலே பிரச்சனையா இருக்கே. கடவுளே.
வாசு, உன் வாழ்க்கை த்ரீ தௌசண்ட்ல ஆரம்பிச்சு டூ பிப்டியா திரும்பி இவ கையிலேயே மாட்டிக்கிச்சு. வாழ்க்கையா டூ பிப்டியா? ம், வாசு எஸ்கேப்.
ஏ மிஸ்டர்,
என்ன
நான் எவனுக்கும் கடங்காரியா இருக்க விரும்பல.
இருக்காத?
இதுக்கு முன்னாடியும் காசு மேட்டர்ல தான் எனக்கும் ஒருத்தனுக்கும் பிரச்சனை.
ஏய், மரியாதை கொடுத்து பேசு.
உன்கிட்ட மரியாதை கொடுத்து பேசுறதுக்கு ஒண்ணு வரல. உன் டூ பிப்டிய வாங்கிட்டு போன்னு சொல்றதுக்காக வந்தேன். Just minute.
Waste a minute.
Excuse me, change இருக்கா?
சேஞ்ச் எல்லாம் கிடையாதுமா.
சரி, டூ பிப்டிக்கு என்ன இருக்கு?
பில்ஸ் இருக்கு, மாணிக் சந்த் இருக்கு, பான்பராக் இருக்கு.
ஓகே, ஒரு வில்ஸ் கொடுங்க.
என்னது சிகரெட்டா? உங்களுக்கா?
இவ ஊர்ல கஞ்சாவே அடிப்பா, இதெல்லாம் சாதாரணம்.
இந்தாங்க.
இந்த புடி.
ஆ, கேடிங்கிறது கரெக்டா இருக்கு. பணத்தை சுருட்டி கொடுக்குறா. ஆ, சிகரெட்டு. ஏய், என்னது?
ஆ, தம்மு. அதுவும் டூ ஃபிஃப்டி தான்.
பொண்ணா இது பெத்து விட்டுருக்கான் பாரு கலவன்.
இது எதுக்கு எங்கிட்ட நீட்டுத? எனக்கு என்ன தெரியும்? எனக்கு படிக்கலாம் தெரியாதுடே. ஆமா, எல்லாம் அனுபவ பாடம் தான், பட்டறிவு தான். சரி, இப்ப வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு கேள்வி கேட்பேன், நீ கரெக்டா பதில் சொல்லணும். இந்த நிமிஷமே உன்னை இந்த கம்பெனிக்கு எம்டி ஆக்குறேன். முதல்ல நீ என்ன செய்வ அதை சொல்லு. காலிங் பெல் அடிக்க உன்னை எம்டி ஆக்குறேன்.
Excuse me sir.
அவன் எதுக்கு வர சொன்ன?
அந்த கேலண்டர் பாருங்க சார்,
ஆமா,
மூணு நாள் தேதி கழிக்காம இருக்கு.
ஏண்டா இத கூட கிழிக்காம ஆபீஸ்ல பெருசா கிழிச்சுக்கிட்டு இருக்க? கிழிடா ஊரு கட்டவன்.
டஸ்ட்பின் இருக்கிற இடத்த பாருங்க.
ஐயா, ஏண்டா டஸ்ட் பண்ண சோபா மேல வைப்பாங்க, அறிவில்ல? ஒழுங்கா வைடா. Thanks.
இந்த வாட்டர் டேப்ல தண்ணி சுட்டிட்டே இருக்கு.
தண்ணி சுட்டிக்கிட்டு தான் இருக்கு. என்ன டேய், டெய்லி சாயந்தரம் குவார்டர் அடிக்கிற, வாட்டரை பார்க்க மாட்டியா? மூடிட்டு போடா. டேய் திலக்கம் மூடுறா. மூதேவி. டேய் போடா என்ன.
Okay sir. வேலைக்கே உழ வச்சுடாம போல இருக்கே.
ஆஹா தம்பி, நீ பின்னிட்ட. இந்த கம்பெனில நீ உடனடியா ஜாயின் பண்ற, டிலே பண்ண கூடாது. என்ன ஒரு நிமிஷம், இந்தா இந்த ஃபைல வச்சுக்க. கமலா, உடனடியா அப்பாயின்மெண்ட் பண்ற குடும்பம் இந்த பையனுக்கு. ஆமா சேர்த்தாச்சு.
Thanks. Thank you. Thank you uncle. Thanks. Thanks.
Excuse me.
Thank you.
Thank you.
Thank you.
Excuse me sir, sweet please. Sir, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, ஸ்வீட் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஆனா இந்த மெட்ராஸ்ல பஸ்ல பயணம் பண்றதை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு சார்.
ம், எங்க பார்த்தாலும் ஒரே ஆக்சிடென்ட், பிரேக் டவுன், அதுதானே சொல்றீங்க?
நான் அதை சொல்ல வரல சார். பஸ்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எப்ப செக்கர் ஏறுவான், எப்ப நம்மள புடிப்பாங்கறத நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு சார். என்ன பாக்குறீங்க? டிக்கெட் எடுக்காம போறது என்னோட பாலிசி.
ஆ, பெரிய எல்ஐசி பாலிசி போய.
சிக்கனமா வாழ்றது எப்படின்னு சொல்லி கொடுத்தா திட்டுறானோ. வரவு எட்டனா.